Hello friends, Namaste. I am Jayasingh. Welcome to Hindi la Pesalam. இன்னைக்கு வீடியோவில் ஒரு சிம்பிளான ஒரு வாக்கியத்தை ப்ரெசன்ட் டென்ஸில், Past Tenseல, ஃபியூச்சர் டென்ஸில் எப்படி பேசணும் அப்படிங்கிறத தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஹிந்தியில் பேசுகிறதுக்கு உங்களோட ப்ராக்டிஸ்க்காக 500 daily use sentences நம்மக்கிட்ட PDF ஃபார்மேட்டில் இருக்குது. அதோட சேர்த்து 500 வேர்ட்ஸ் PDF ஃபார்மேட்டில் இருக்குது. ஸோ ரெண்டு PDF நம்மக்கிட்ட ரெடியாக இருக்குது. உங்களுக்கு யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பர் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்மளோட வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோவை உங்களால் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது ஒரு சப்ஜெக்ட், ஒரு வெர்பு, ஒரு சிம்பிளான சென்டென்சஸ் தான். இதை மூணு டென்ஸில் எந்த மாதிரி பேசணும் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். நான் செய்கிறேன், சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ். ஓகேவா? நான் செய்கிறேன் அப்படின்னா மே கர்த்தா ஹூ அப்படின்னு சொல்லணும். மே அப்படின்னா நான், செய்கிறேன் அப்படிங்கிறத கர்த்தா ஹூ அப்படின்னு சொல்லணும். ஏன்னா நான் அப்படிங்கும்போது முடியும் போது எதில் முடியணும்? ஹூ அப்படின்னு முடியணும். இது சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ், மே கர்த்தா ஹூ. அடுத்து நான் செய்தேன். நான் செய்தேன் Past Tense. ஓகேவா? நான் செய்தேன் அப்படின்னா மைனே கியா, மைனே கியா, கியா அப்படின்னு சொல்லணும். இந்த கியா வந்து என்ன அப்படிங்கிறது கிடையாது, கியா அப்படிங்கிறது செய் அப்படிங்கிறதோட Past Tense. செய்னா கரன்னு சொல்கிறோம் இல்லையா, அதோட Past Tense தான் கியா அப்படின்னு சொல்கிறோம். மைனே கியா அப்படின்னு சொல்லணும். இப்போது நான் அப்படிங்கிறத மே அப்படித்தானே சொல்லணும். நம்ம இங்கே மைனே அப்படின்னு சொல்கிறோம். நம்ம ஏன் மைனே அப்படின்னு சொல்கிறோம்னா, Past Tenseல எப்பயுமே எதை யாரை இந்த கேள்விக்கு பதில் வந்தது அப்படின்னா சப்ஜெக்டோட நே சேர்க்கணும். ஸோ இதை பற்றின வீடியோ நம்ம தனியாக போட்டிருக்கோம். அதோட லிங்க்கை இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு யாருக்கெல்லாம் இது தேவைப்படுதோ நீங்கள் போய் ரொம்ப தெளிவாக நீங்கள் கற்றுக்கலாம். நான் செய்தேன் அப்படின்னா மைனே கியா அப்படின்னு சொல்லணும். அடுத்து நான் செய்வேன். நான் செய்வேன் அப்படின்னா மே கருங்கா அப்படின்னு சொல்லணும். இப்போது நான் வரும்போது ஃபியூச்சர் டென்ஸில் ஊங்கா அப்படின்னு முடியணும். மே கர் ஊங்கா, கருங்கா அப்படின்னு சொல்லணும். மே கருங்கா, நான் செய்வேன் அப்படின்னு அர்த்தம். ஓகே, இப்போ இந்த மூணு வாக்கியத்தையும் திரும்ப ஒன் டைம் பார்த்துடலாம். நான் செய்கிறேன், மே கர்த்தாகும். நான் செய்தேன், மைனே கியா.
நான் செய்வேன், மே கருங்கா. அவ்வளோதான். இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே சிம்பிள் சென்டென்சஸ். இப்போ நம்ம பார்த்தது நான் அப்படிங்கிற சப்ஜெக்ட் வச்சு பார்த்துருக்கோம். இதே மாதிரி ஒவ்வொரு சப்ஜெக்ட்லையும் நம்ம வேறு வேறு வெர்பு வச்சு நம்ம கற்றுக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது அவன். அவன் பார்க்கிறான். அவன் பார்க்கிறான். இதை வஹ் தேக்தா ஹே அப்படின்னு சொல்லணும். எப்பெல்லாம் வஹ் வருதோ முடியும் போது ப்ரெசன்ட் டென்ஸில் ஹை அப்படின்னு முடியணும். பட் பேசும்போது இதை ஹே அப்படின்னு சொல்கிறோம். ப்ரொனன்சியேஷன் அப்படித்தான் வரும். ஸோ வஹ் தேக்தா ஹே அப்படின்னு சொல்லணும். இதே ஓ தேக்தா ஹே அப்படின்னு சொல்லலாம். பேச்சு வழக்கில் வஹ் அப்படிங்கிறத ஓ அப்படின்னு சொல்லுவாங்க. அவன் பார்க்கிறான், ஓ தேக்தா ஹே. அவன் பார்த்தான். அவன் பார்த்தான். இதை உஸ்னே தேகா, உஸ்னே தேகா அப்படின்னு சொல்லணும். ஸோ நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி தான் எதை யாரை அப்படிங்கிறதுக்கு பதில் வந்ததுன்னா இதில் நம்ம என்ன செய்யணும்? சப்ஜெக்டோட நே சேர்க்கணும். ஸோ அவன் அப்படிங்கிறதுக்கு வஹ் அப்படின்னு இருந்தால் கூட இதை அவன் அப்படிங்கிறத உஸ்னே அப்படின்னு சொல்லணும். ஸோ உஸ்னே தேக்கா. தேக்காங்கிறது Past Tense வேர்டு. ஓகேங்களா? பார் அப்படின்னா தேக், தேக்கா பார்த்தான். அவன் பார்த்தான், உஸ்னே தேக்கா. அவன் பார்ப்பான், ஃபியூச்சர் டென்ஸ், அவன் பார்ப்பான், he will see. ஓகேங்களா? இதை வஹ் தேக்கேகா, வஹ் தேக் ஏகா, வஹ் தேக் ஏகா அப்படின்னு சொல்லணும். ஸோ வஹ் தேக்கேகா அவன் பார்ப்பான் அப்படின்னு சொல்லணும். இந்த ஃபியூச்சர் டென்ஸுக்குமே நம்ம தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதோட லிங்கையுமே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் போய் அதை செக் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ஃபியூச்சர் டென்ஸ் ரொம்ப ஈஸியாக கற்றுக்கலாம். இப்போ நம்ம பார்த்த இந்த மூணு வாக்கியங்களையும் திரும்ப ஒரு டைம் பார்க்கலாம். அவன் பார்க்கிறான், வஹ் தேக்தா ஹே, வஹ் தேக்தா ஹே. அவன் பார்த்தான், உஸ்னே தேகா. அவன் பார்ப்பான், வஹ் தேக்கேகா அப்படின்னு சொல்லணும். அடுத்து அவள் பார்க்கிறாள். அவள் பார்க்கிறாள். இதை வஹ் தேக்தி ஹே அப்படின்னு சொல்லணும். நம்ம அவன் பார்க்கிறான் அப்படிங்கிறத வஹ் தேக்தா ஹே அப்படின்னு சொன்னோம் இல்லையா? அவள் பார்க்கிறாள் அப்படின்னா வஹ் தேக்தி ஹே அப்படின்னு சொல்லணும். அவள் பார்த்தாள் அப்படின்னா உஸ்னே தேகா. ரெண்டுக்கும் ஒரே தான். ஸோ அவன் அப்படிங்கிறதுக்கும் அவள் அப்படிங்கிறதுக்கும் ஒரே இதுதான், உஸ்னே தேகா. அடுத்து அவள் பார்ப்பாள் அப்படின்னா வஹ் தேக்கேகி அப்படின்னு சொல்லணும். நம்ம அவன் பார்ப்பான் அப்படிங்கிறத வஹ் தேக்கேகா அப்படின்னு சொன்னோம். அவள் பார்ப்பாள் அப்படின்னா வஹ் தேக்கேகி அப்படின்னு சொல்லணும். ஸோ இந்த மூணை ஒரு டைம் பார்த்துடலாம். அவள் பார்க்கிறாள், வஹ் தேக்தி ஹே. அவள் பார்த்தாள், உஸ்னே தேக்கா. அவள் பார்ப்பாள், வஹ் தேக்கேகி அப்படின்னு சொல்லணும். நீ வருகிறாய், நீ வருகிறாய், தும் ஆத்தே ஹோ அப்படின்னு சொல்லணும். ப்ரெசன்ட் டென்ஸில் தும் வரும்போது முடிகிற வேர்டு வந்து ஹோ அப்படின்னு முடியணும். ஸோ நீ வருகிறாய், தும் ஆத்தே ஹோ. நீ வந்தாய், Past tense, தும் ஆயே அப்படின்னு சொல்லணும். தும் ஆயே. ஆயே அப்படின்னா Past tense, வர்றதுக்குரிய Past tense, வந்தது, வந்தாய் அப்படிங்கிறது மாதிரி நம்ம ஆயே அப்படின்னு சொல்கிறோம். இங்கே கொஞ்சம் நல்லா கவனிங்க. நம்ம எதை யாரை அப்படிங்கிற கேள்விக்கு இதில் பதில் இல்லாததுனால நம்ம இதில் தும் மட்டும் சேர்க்குறோம். நம்ம தும்னே போடுறதில்ல. நீ வந்தாய், எதை வந்தாய், யாரை வந்தாய், பதில் வரல இல்லையா? ஸோ அதனால இதை சேம் அப்படியே நம்ம யூஸ் பண்ணுறோம். தும் ஆயே அப்படின்னு தான் சொல்லணும், தும்னே போடக்கூடாது. அடுத்து நீ வருவாய், ஃபியூச்சர் டென்ஸ், நீ வருவாய். நீ வருவாய் அப்படின்னா தும் ஆவோகே, தும் ஆவோகே அப்படின்னு சொல்லணும். நம்ம ஃபியூச்சர் டென்ஸில் சப்ஜெக்டை பொறுத்து ஏகா, ஏங்கே இந்த மாதிரிலாம் நம்ம யூஸ் பண்ணுறோம். ஸோ தும்முக்குரியது ஓகே அப்படின்னு சொல்லணும். ஸோ சப்ஜெக்டோட ஓகே சேர்க்கணும். நீ வருவாய் அப்படின்னா தும் ஆவோகே அப்படின்னு சொல்லணும். ஸோ மூணையும் ஒரே ஸ்லைடாக பார்த்துடலாம். நீ வருகிறாய், தும் ஆத்தே ஹோ. நீ வந்தாய், தும் ஆயே. நீ வருவாய், தும் ஆவோகே அப்படின்னு சொல்லணும். நீங்கள் போகிறீர்கள், நீங்கள் போகிறீர்கள் அப்படின்னா ப்ரெசன்ட் டென்ஸில் ஆப் ஜாத்தே ஹைங் அப்படின்னு சொல்லணும். நீங்கள் அப்படிங்கிறது நம்ம ப்ளூரல் ஃபார்மில் மீன் பண்ணுறோம். ஓகேங்களா? ஸோ ரெஸ்பெக்ட்டுக்கும் இதே தான், ப்ளூரல் ஃபார்முக்கும் இதே தான். நீங்கள் போகிறீர்கள் அப்படிங்கிறத ஆப் ஜாத்தே ஹைங் அப்படின்னு சொல்லணும். நீங்கள் அப்படின்னா ஆப், போகிறீர்கள் அப்படிங்கிறத ஜாத்தே ஹைங் அப்படின்னு சொல்லணும். நம்ம சிங்கிளாக சொல்லும்போது ஹை அப்படின்னு சொல்கிறோம். அவன் அப்படிங்கிறதுக்கு ஹை யூஸ் பண்ணுறோம் இல்லையா? ஆனால் சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் நீங்கள் அப்படிங்கிற ப்ளூரலுக்கும் ரெஸ்பெக்ட் ஃபார்மாக சொல்கிறதுக்கும் நம்ம என்ன சொல்லணும் அப்படின்னா ஹைங் அப்படின்னு சொல்லணும். ஆப் ஜாத்தே ஹைங் அப்படின்னா நீங்கள் போகிறீர்கள் அப்படின்னு அர்த்தம். ஓகே, நீங்கள் போனீர்கள், Past tense. நீங்கள் போனீர்கள் அப்படின்னா ஆப் கயே, ஆப் கயே அப்படின்னு சொல்லணும். ஸோ கயே அப்படின்னா Past tense, போனது.
ஆப் அப்படின்னா நீங்கள், நீங்கள் போனீர்கள். ஆப் கயே. The same போன டைம் சொன்ன மாதிரி தான். எதை யாரை அப்படிங்கிறதுக்கு இந்த வாக்கியத்தில் பதில் இல்லாததுனால நம்ம சப்ஜெக்டை அப்படியே யூஸ் பண்ணுறோம், நே சேர்க்கறது கிடையாது. ஆப் கயே அப்படின்னா நீங்கள் போனீர்கள் அப்படின்னு அர்த்தம். அடுத்து நீங்கள் போவீர்கள், ஃபியூச்சர் டென்ஸ். நீங்கள் போவீர்கள் அப்படின்னா ஆப் ஜாயேங்கே அப்படின்னு சொல்லணும். ஸோ இங்கே ப்ளூரலாக இருக்கிறதுனால வெர்போட ஏங்கே அப்படின்னு நம்ம சேர்க்கணும். ஸோ இதில் வெர்பு வந்து ஜா போகிறது, ஓகேவா? நீங்கள் போனீர்கள் அப்படிங்கிறத ஆப் ஜாயேங்கே அப்படின்னு சொல்லணும். ஸோ திரும்ப ஒரே ஸ்லைடாக பார்த்துடலாமா? நீங்கள் போகிறீர்கள், ஆப் ஜாத்தே ஹை. நீங்கள் போனீர்கள், ஆப் கயே. நீங்கள் போவீர்கள், ஆப் ஜாயேங்கே அப்படின்னு சொல்லணும். நாங்கள் அனுப்புகிறோம், நாங்கள் அனுப்புகிறோம். இந்த சென்டென்சஸ் ரொம்ப முக்கியம், பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப யூஸ் ஆகும். ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணும்போது ஒரு மெட்டீரியல் அனுப்புகிறீங்கன்னா நான் அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லக்கூடாது, நாங்கள் அனுப்புகிறோம் அப்படின்னு ப்ளூரலில் யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இதை ரொம்ப நல்லா கவனமாக கவனிங்க. நாங்கள் அனுப்புகிறோம் அப்படின்னா சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் ஹம் பேஜ்தே ஹை அப்படின்னு சொல்லணும். ஹம் பேஜ்தே ஹை அப்படின்னு சொல்லணும். நம்ம ப்ளூரலாக இருக்கிறதுனால ஹை யூஸ் பண்ணுறோம், ஹை யூஸ் பண்ணுறதில்ல. ஸோ ஹம் பேஜ்தே ஹை, நாங்கள் அனுப்புகிறோம் அப்படின்னு அர்த்தம். அனுப்புறதுக்குரிய வெர்பு வந்து பேஜ்னா, பேஜ் அப்படின்னா அனுப்புறது, ஓகேவா? ஸோ ஹம் அப்படின்னா நாங்கள், நாங்கள் அனுப்புகிறோம். ஹம் பேஜ்தே ஹை அப்படின்னு சொல்லணும். நாங்கள் அனுப்பினோம், நாங்கள் அனுப்பினோம், Past tense. எதை அனுப்பினோம்? பதில் இருக்கு இல்லையா? அதனால இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்? சப்ஜெக்டோட நே சேர்க்க போகிறோம். ஹம்னே பேஜா, ஹம்னே பேஜா அப்படின்னு சொல்லணும். ஹம்னே பேஜா அப்படின்னா நாங்கள் அனுப்பினோம் அப்படின்னு அர்த்தம். நாங்கள் அனுப்புவோம், நாங்கள் அனுப்புவோம் அப்படின்னா ஹம் பேஜேங்கே அப்படின்னு சொல்லணும். ஸோ ப்ளூரல் வரும்போது வெர்போட ஏங்கே அப்படின்னு சேர்க்கணும். அதனால நாங்கள் அனுப்புவோம் அப்படின்னா ஹம் பேஜேங்கே அப்படின்னு சொல்லணும். ஸோ மூணையும் பார்த்துடலாம். நாங்கள் அனுப்புகிறோம், ஹம் பேஜ்தே ஹை. நாங்கள் அனுப்பினோம், ஹம்னே பேஜா.
நாங்கள் அனுப்புவோம் ஹம் பேஜேங்கே அப்படின்னு சொல்லணும். அவர்கள், ஓகேவா? அவர்கள் கொடுக்கிறார்கள். அவர்கள் கொடுக்கிறார்கள் வே தேத்தே ஹை அப்படின்னு சொல்லணும். அவர்கள் அப்படின்னா வே, கொடுக்கிறதுக்குரிய வெர்பு வந்து தே. ஸோ அவர்கள் கொடுக்கிறார்கள் அப்படிங்கிறத வே தேத்தே ஹை அப்படின்னு சொல்லணும். அவர்கள் கொடுத்தார்கள் Past Tense. So எதை அப்படிங்கிறதுக்கு பதில் இருக்குது. ஓகேங்களா? அப்போது சப்ஜெக்டோட நே சேர்க்கணும். இதை கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அவர்கள் கொடுத்தார்கள் அப்படிங்கிறத உன்ஹோனே தியே அப்படின்னு சொல்லணும். உன்ஹோனே அப்படின்னா அவர்கள் அப்படின்னு அர்த்தம். வேயோட நே சேர்க்கும்போது உன்ஹோனே அப்படின்னு மாறும். அவர்கள் அப்படின்னா உன்ஹோனே, கொடுத்தார்கள் தியே. அவர்கள் கொடுத்தார்கள் உன்ஹோனே தியே அப்படின்னு சொல்லணும். அவர்கள் கொடுப்பார்கள், இதை வே தேங்கே அப்படின்னு சொல்லணும். ஸோ சப்ஜெக்ட் வந்து அவர்கள் அப்படிங்கிறதுக்கு வே, கொடுக்கிறதுக்கு தே. இப்போ கொடுப்பார்கள் அப்படின்னா தேங்கே அப்படின்னு சொல்லணும். அவர்கள் கொடுப்பார்கள் வே தேங்கே அப்படின்னு சொல்லணும். ஸோ முனை பார்த்துடலாம். அவர்கள் கொடுக்கிறார்கள் வே தேத்தே ஹை அப்படின்னு சொல்லணும். அவர்கள் கொடுத்தார்கள் உன்ஹோனே தியே. அவர்கள் கொடுப்பார்கள் வே தேங்கே அப்படின்னு சொல்லணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஒரு சப்ஜெக்ட் ஒரு வெர்பை வச்சு ஒரு சிம்பிளான வாக்கியத்தை 3 டென்ஸில் எப்படி பேசுறதுன்னு பார்த்துருக்கோம். இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோ. தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். தன்யவாத்.